மக்களுடைய பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரதை விட நல்ல விடிவுக்கு கொண்டு வருவதுதான் என் நோக்கம் என்று உழைத்த என் தங்க தளபதி நிச்சயம் மண்ணுரிமைக்காக தான் போராடினார்.
அருமை அருமை.
நம்மளுடைய மாற்றுத் திறனாளிகளுக்கெல்லாம் இலவச பட்டா கொடுத்து அவர்களை மாற்றும் திறனாளியாக வாழ்க்கையில் மாற்றுப்பாதையை அமைத்துக் கொடுத்த என் தங்க தளபதியார் நிச்சயம் மண்ணுரிமைக்காக தான் போராடி கொண்டிருக்கிறார் இல்லையா?
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
நடுவர் அவர்களே, உண்மையா இந்த கழகத்துல 71வது பிறந்த நாள்ல எங்க தளபதியாரோட முகத்தை பார்க்கும்போது என்ன தெரியுமா ஞாபகம் வருது?
ஆ, என்ன வருது?
என்னதான் வயசானாலும் இன்னும் அவர் அழகு ஸ்டைலு குறையாம இருக்கு பாத்தீங்களா?
ம். ஆ.
உண்மையிலேயே சொல்றேன் நடுவர்களே, வாழ்த்த வயது இல்லை என்றாலும் கூட வணங்கி மகிழ்ந்து எங்கள் தளபதியாரை பத்தி நினைக்கும் போது என்ன தெரியுமா நினைக்கிறோம்?
ஆஹா. ஆ.
இந்த மண்ணுரிமையை காப்பதற்காகவே, மண்ணுரிமையை காப்பதற்காகவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் நானா செதுக்குனது அது அப்படின்னு தன்னம்பிக்கையோடு நடைபெறக்கூடிய எங்களுடைய தங்க தளபதி எங்கள் மண்ணுரிமைக்காக தான் இன்னைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு.
ம். ஆ. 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 ஆ.
ஏன் தெரியுமா? நாங்க பெண்களை பத்தி குறைவா சொல்ல வரல.
ஏன்? சரி.
ஏன் தெரியுமா?
ம்.
ஒவ்வொரு வீடும் செங்கலால் கட்டப்பட்டது அல்ல, எங்களை போன்ற பெண்களால் கட்டப்பட்டது.
நாத்தனாரால் உருவப்பட்டது சொல்கிறேன் நான். பெண்கள் கட்டுற அந்த மாதிரி தான் நடக்குது.
ஏங்க
ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒத்துமையாக இருக்கா சார்? எங்கேயாவது மாமனாருக்கு மருமகனுக்கு பிரச்சனை வருதா? வந்தாலும் ஒரு 170 ரூபாயில் சரி பண்ணிடுவாங்க. ஆனால் மாமியார் பிரச்சனைனா மாமியாருக்கு மருமகளுக்கு தான் எங்கே பார்த்தாலும் பிரச்சனை. ஆனால் என் வீட்டில் கிடையாது தெரியுமா?
ஏன் எப்படி சொல்றீங்க?
உண்மையாக சொல்கிறேன், கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆகுது. மாமியார் மருமக பிரச்சனையே வராத ஒரு வீடு என் வீடு தான். முதல் 2 வருஷம் தான், 13 வருஷமாக சண்டை கிடையாது.
என்னென்ன சொல்றீங்க? எப்படிண்ணே அந்த சூட்சமத்தை சொல்லி கொடுத்துட்டு போங்களேன்.
எங்கள் அம்மா இறந்து 13 வருஷம் ஆச்சு. அது வரைக்கும் கடப்பாறை எடுத்து குத்திருந்து ரெண்டும்.
இந்த குடும்பம் எங்க இருக்குது, அந்த அட்ரஸ் சொல்லுங்க பாப்போம்.
அட்ரஸ் சொல்ல ஆவடியில் வந்து கேட்டுப்பார்.
நடுவர் அவர்களே, நீங்க கணவன் மனைவியா வந்து மேடையில உட்கார்ந்துருக்கீங்க.
ஆ.
நீங்க கருப்பு, எங்க அக்கா சிவப்பு.
ம்.
கருப்பு சிவப்பு சேர்ந்தா வீட்டையும் ஆளும் நாட்டையும் ஆளுன்னு நிரூபிச்சுக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல மண்ணுரிமைக்காக தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. ஏன் தெரியுமா?
ஏன்?
ஒவ்வொரு நாளும் அப்படி எழுந்திருக்கும் பொழுது மக்களுடைய பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரதை விட நல்ல விடிவுக்கு கொண்டு வருவதுதான் என் நோக்கம் என்று உழைத்த என் தங்க தளபதி நிச்சயம் மண்ணுரிமைக்காக தான் போராடினார் இல்லையா?
ம். அருமை அருமை.
பார்ப்பதற்கு பாமரர் போல இருப்பார் இல்லையா?
இருப்பார். ஆ.
நடுவர் அவர்களே, நாங்க ஏன் மண்ணுரிமைன்னு பேச வந்தோம் தெரியுமா?
ஆ.
உண்மையை பேச வந்த சொக்க தங்கங்கள் நாங்கள் இல்லையா?
ஆ. ஆமாம்.
எங்களை பத்தியே நாங்க புகழ்ந்துக்கிறதுக்காக நாங்க எதுக்கு வரணும்?
எதுக்கு வரணும்?
உண்மையா இல்லையா?
ம்.
இந்த பெண்கள் எல்லாரும் உட்கார்ந்து இருக்காங்கல்ல, வீட்டுல கிழவி உட்கார்ந்துருக்கும்.
ஆமாம். ஆ.
வீட்டுல ஒரு கிழவி.
ஆமாம்.
உங்க வீட்டுல கிழவி இருக்கா?
இல்லை இல்லையப்பா, இல்லை.
உங்க வீட்டுல கிழவி இல்ல.
நீ வேணா வா, இல்லை சொல்கிறேன். இல்லை.
என்ன கிழவின்னு அவருக்கு கை தட்டுறாரு. இப்ப எனக்கு என்ன வயசு?
ஆ.
ஆடி வந்தா 21.
ஆடாமல் வந்தால் 43?
படக்குன்னு உண்மையை சொல்லிடுவேன், அதான் வேற ஒன்று.
படக்குன்னு உண்மையில சொல்ல வேணாம். ஒருத்தர் வந்து என் முகம் தெரியலன்னு வருத்தப்பட்டு போறாரு.
ம்.
அப்படி இருக்கணும்.
உன் முகமே தெரியலன்னாலும் அப்போ என் முகம் எப்படி தெரியும் அவருக்கு?
நடுவர் அவர்களே, இல்ல மறைக்குதுன்னு சொல்றாரு.
ஆ ஆ
நீங்க இவ்வளவு அழகா இருக்கீங்களே மேடம், இவ்வளவு அற்புதமா பேசுறீங்களே மேடம், உங்க முகம் மறைக்குதுன்னு வந்து பல தடவை சொல்லிட்டு போறாரு.
ம் ம். நிஷா கவலையோடு இருக்கா, கொஞ்சம் கொஞ்சமாக மேக்கப் கலையுது.
ஏன் ஏன் நிலைமை இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போனா தெரியும்.
ஆ, இதில் கழுவிட்டு வா.
நடுவர் அவர்களே,
எங்கே அது கழுவிட்டு வா பார்ப்போம். 1.5 கிலோ மாவு இறங்கும். ஆ ம்.
வீட்டுல கிழவி ஒருத்தவங்க உட்கார்ந்து இருப்பாங்க. எங்க வீட்டெல்லாம் 75 வயசுக்கு மேல ஒரு தாண்டி ஒரு கிழவி உட்கார்ந்து இருக்குங்க.
ஓ.
அதுக்கு 92 வயசு. எங்க வீட்டுக்கு டெய்லியும் ஒரு படி நல்லா ஃப்ரீயாவே கொண்டு வந்து என் வீட்டுக்கு சேர்த்துரும்.
ஆ. எப்படி?
அது நூல் புடவை தான் கட்டும்.
சரி.
நம்மள மாதிரி பட்டு புடவையெல்லாம் கட்டாது.
ம்.
சிலுக்கு புடவையெல்லாம் அந்த ஆத்தா கட்டவே கட்டாது.
கட்டாது.
அந்த கிழவிக்கு 95 வயசுக்கா நேரா எங்க ஊர்ல நெல்லுக்காய போட்டிருப்பாங்க.
ம் ம்.
நெல்லுக்காய போட்டிருக்கும் போது அந்த கிழவி நேரா போய் கைய குத்த வச்சு உட்கார்ந்து அந்த எழுத்த வீட்டு கிழவி கிட்ட கடலை போடும்.
ஆ
என்ன ஆராயி உன் வீட்டுல இன்னைக்கு கறி குழம்பா அப்படின்னு நெல்லுலயே கைய குத்த வச்சு உட்காரும்.
ஆ ஆ
உட்கார்ந்தா அரை மணி நேரத்துக்கு எந்திரிக்கவே எந்திரிக்காது. அந்த நெல்லை விட்டு படக்குன்னு அப்படி அழுகாம குலுங்காம எந்திரிச்சு வரும் பாருங்க.
ஆ ஆ.
அந்த நூலு புடவையில அரைப்படி நெல்லு தேத்திட்டு வந்துரும்.
சரி.
மதியானம் மறுபடியும் அதே வீட்டுக்கு போகும்.
ஆ ஆ ஆ
அதே நெல்லுல போய் உட்காரும். என்ன ஆராயி உன் மகன் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கானா அப்படின்னு அதே நெல்லுல உட்கார்ந்தா அரை மணி நேரமா எந்திரிக்காது.
ஆ ஆ.
அழுங்காம குலுங்காம எந்திரிச்சு என் வீட்டுக்கு வந்து அந்த நூலு புடவையில இருக்க நெல்லை பூரா தட்டி விடும். முக்காப்படி நெல்லு என் வீட்டுக்கு சேர்ந்துரும்.
ஓ.
திரும்ப சாயங்காலம் கடமையே தவறாம 6 மணிக்கு எந்திரிச்சு மறுபடியும் போகுது கிளவி. அங்க போய் உட்கார்ந்துக்கிட்டு காப்பி தண்ணி போடலையோ அப்படிங்கும்.
ஆ ஆ ஆ
அதே நெல்லுல அரை மணி நேரமா உட்கார்ந்து இதே மாதிரி போட்டா எடுத்துக்கிட்டு அந்த நெல்லை கொண்டு வந்து வீட்டுக்கு திரும்ப வந்து சேர்க்கும்.
ஆ. ஆனால் எனக்கு என்ன டவுட்டுனா, ஆராயி கிழவி மாதிரி தெரியல, அது அன்னலட்சுமி கிழவி மாதிரியே தெரியுது. போய் உட்காந்து நீ தானே
அன்னலட்சுமி கிளவினா வந்ததுல இருந்து என்ன கிளவி கிளவிங்கிறீங்களே, அப்போ உங்க மனைவி யாருங்க? அந்த அறந்தாங்கி நிஷா யாருங்க?
எல்லாமே
குழந்தை. அதுக்கே 4 குழந்தைங்க இருக்கு.
நாளா? ஏம்மா ரெண்டு தாம்மா.
நடுவர் அவர்களே, இல்ல ட்ரை பண்ணுவா.
ம் ம்
நான் என்ன கேக்குறேன், வீட்டுல உட்கார்ந்து நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்க அந்த முதியோர்களை எல்லாம் ஒரு குறிப்பிட்ட வயசு ஆனதுக்கு அப்புறம் முதியோர் இல்லத்துல கொண்டு போய் கண்டுக்காம போய் சேர்க்கிறீங்களேன்னு எங்க மாச அண்ணன் மாசா நினைச்சாரு.
ம்.
முதியோர்களுக்கான மருத்துவ திட்டத்தை கொண்டு வந்து அவர்கள் எல்லோரும் இலவசமாக மருத்துவம் அடைய வேண்டும் என்பதற்காக அற்புதமான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து சேர்த்தாங்களா இல்லையா?
அருமை.
நடுவர் அவர்களே, நாங்க ஏன் மண்ணுரிமைன்னு பேச வந்தோம் தெரியுமா?
ஆ ஆ ஆ. சொல்லு.
நான் தனியார் பள்ளியில வேலை பார்க்கிறேன், அரசாங்க பள்ளியில வேலை பார்க்கல.
ம்.
ஏன் தெரியுங்களா?
ஏன்?
கவர்மெண்ட்ல கொடுக்கிற 50,000 ரூபாய் 60,000 ரூபாய் சம்பளத்தை விட என் கழக தொண்டர்கள் கொடுக்கக்கூடிய கைத்தட்டலே எனக்கு வாழ்க்கையில உயர்த்துங்கிற நம்பிக்கையில தனியார் பள்ளியில ஒரு சொற்ப சம்பளத்துக்கு வேலை பார்க்கிறேன்.
ஆ. டெட்டு எழுதி பாஸ் பண்ணல.
அத சொல்லு முதல்ல.
தனியார் பள்ளியில வேலை பார்க்கிறேன்.
ஆ
நான்லாம் 8ஆம் கிளாஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த குழந்தைங்களுக்கு தான் நான் பாடமே எடுக்கிறேன்.
ஆ ஆ
நான் கொரோனாவில என் பசங்க கிட்ட போய் ஒரு வீராவசனம் விட்டேன்.
என்ன விட்ட?
சிவாஜி கணேசன் சார் மாதிரி.
ஆ
எனக்கு அறிந்தது அறியாதது புரிந்தது புரியாதது தெரிந்தது தெரியாதது அனைத்தும் அறிந்தவள் நானு.
ஆ
மிஸ் உங்களுக்கு எல்லாம் தெரியுமான்னு கேட்டான்.
சரி.
எனக்கு எல்லாம் தெரியும்டா தங்கம், அதனால தான் டீச்சராகவே இருக்கேன்னு.
ஆ
அப்படின்னா மாவு சலிக்கிற சல்லடையில எத்தனை ஓட்டை இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலான்னா. என்கிட்ட 53 பசங்க படிக்கிறாங்க.
ஆ
53 பசங்கள்ல ஒரு பையன் அசோக்குன்னு ஒருத்தன் வந்தான்.
ஆ ஆ ஆ
மிஸ் எனக்கு ஞாயிற்றுக்கிழமை பிறந்த நாள் வருது, எங்க வீட்டுக்கு விருந்துக்கு வாங்க விருந்துக்கு வாங்க விருந்துக்கு வாங்கன்னு விரும்பி விரும்பி கூப்பிட்டான்.
ஆ
நானும் 500 ரூபாய்க்கு கிஃப்டை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டேங்க.
சரி.
காலையிலே போயிட்டேன்.
தெரியுமா சோறு போடுறாங்கன்னா போயிடுவேன்.
நான்லாம் ஃப்ரீயா கொடுத்தா பெனாயிலே கொடுப்பேன்.
ஆ
நான் மட்டும் இல்லை, எங்க பட்டிமன்ற குரூப்பே அப்படிதான்.
அப்படிதான். ம்
காலை சாப்பாடு மத்தியான சாப்பாடு சாயங்கால சாப்பாடுன்னு சாப்பிட்டுட்டு அந்த குழந்தைக்கு பட்டிமன்றத்துக்கு வாழ்த்தை சொல்லிட்டு, பட்டிமன்றத்துக்கு வாழ்த்துக்களே சொல்லிட்டு 500 ரூபாய் கிஃப்டை அவனுக்கிட்ட கொடுத்துட்டு கேட்டேன், ஏன் தங்கம் பள்ளிக்கூடத்துல 82 மிஸ் வேலை பார்க்கறாங்க, என்ன மட்டும் விருந்துக்கு வாங்க விருந்துக்கு வாங்க விருந்துக்கு வாங்கன்னு விரும்பி விரும்பி கூப்பிட்டியே, என் மேல உனக்கு அவ்வளவு அன்பா அவ்வளவு பாசமான்னு கேட்டேன்.
ஆ ஆ
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ம்
எங்க அப்பா போய் போன வாரம் ஜோசியம் பார்த்தாரு, ஒரு பரதேசியை கூப்பிட்டு சோறு போடுறா, நீ 100 வருஷத்துக்கு நல்லா இருக்கலாம்னு சொன்னாங்க.
ம் ஆ
அந்த அண்ணனை ஜூம் பண்ணி அனுங்க, என்னை பரதேசினா சிரிக்கிறாரு, கிளவினா சிரிக்கிறாரு.
இல்லை இல்லை நான் கேட்குறேன். இல்லை நான் கேட்குறேன், பரதேசிக்கு சோறு போட சொன்னாங்க, அவன் ஏன் பிச்சைக்காரிக்கு போட்டான்?
ஆமா சார்,
ஓ ரெண்டும் ஒன்று.
அது உங்க தலைமையில பட்டிமன்றம் பேசுறத பார்த்திருப்பான் போல இருக்கு.
சரி விடு, கரெக்டாக கரெக்டாக விடு மேட்ச் குரூப்பு.
சரியான குரூப் இதுதான்.
ஆ சரி, ஆனால் நீ வந்து இந்த இதெல்லாம் சொல்லி தரிய.
நடுவர் அவர்களே, அதான் வரேன்.
அதான். ம்
எங்க ஸ்கூல்ல இந்த ஜனவரி மாசம் ஆண்டு விழான்னு ஒண்ணு நடந்துச்சு.
ஆ
இந்த ஆண்டு விழால லிப்ஸ்டிக் போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு புள்ள கூட வாய மூடாது.
ஆ
ஏன் தெரியுங்களா?
ம்
லிப்ஸ்டிக் போட்டா வாய் லிப்ஸ்டிக் உள்ள போயிருமா, உள்ள போயிருமா, வயிற்று வலி வந்துருன்னு ஒரு புள்ள கூட வாய முடியலங்க.
உள்ளே போயிடும். ம்
நான் 3 மணிக்கெல்லாம் லிப்ஸ்டிக் போட்டுவிட்டு வந்துட்டேன்.
சரி.
எல்லாம் மேட்டூர் அணைக்கட்டு மாதிரியே வாய வச்சிருந்துச்சு. எப்படி தெரியுமா?
ஆ
எப்பவே ஆண்டு விழா ஆரம்பிப்பாங்க.
சே
3 மணிக்கு ஆரம்பிச்சு 6 மணி வரைக்கும் எல்லாம் ஒரே மாதிரி வாய வச்சுட்டு உட்காந்துருக்கியா. அதுங்களுக்கு தெரியாதனமா ஒரு இறைவனுக்கு பாட்டு சொல்லி கொடுத்துட்டேன்.
ஆ
இதனால பட்டிமன்றம் போய் பக்காவா பிராக்டிஸ் குழந்தைங்களுக்கு.
என்ன
எங்க ஸ்கூல்ல CBSE English medium எல்லாம் பாப் கட்டிங் டோரா பூச்சி மாதிரி வந்து நின்னுச்சுங்க.
ஓ
ஒரு முளை மல்லிகை பூவை வாங்கி இந்த காதுல தொடங்கி அந்த காதுல புடிச்சு விட்டு ஜல்லிக்கட்டு கால மாதிரி எல்லாத்தையும் நிக்க வச்சேன்.
ஆ ம்
3 மணிக்கு லிப்ஸ்டிக் போட்டு விட்ட குழந்தைங்க கடைசி வரைக்கும் 6 மணி வரைக்கும் வாயவே மூடலையா.
ம் என்ன
என்னகிட்டே வந்து
ஆ
எப்பவுமே சாந்து விழா ஆரம்பிப்பாங்க.
ஆ ஆ
பிஸ்கட்டு கேட்கலாம்ல, பிஸ்கட்டுன்னு சொன்னா ஒட்டிக்குமாயா? மிஸ் பிஸ்கட் இருக்கா மிஸ் பிஸ்கத்து? நான் பிஸ்கத்தெல்லாம் இல்லை போய் ஓரமா உட்காருன்னேன்.
ஆ
அதுக்கு ரொம்ப பசிச்சு காப்பி கேட்டுச்சுங்க.
ஆ
காப்பின்னு சொன்னா ஒட்டிக்குமா?
ஏ காஃபி இருக்கா மிஸ், காஃபி.
ஆ.
நான் காஃபி எல்லாம் இல்லை, போய் உட்காரு நானும் ஸ்டைலா சொல்லி அமுச்சு விட்டேன்.
ஆ.
நடுவர் அவர்களே, இந்த எல்லா குழந்தைகளையும் மேக்கப் போட்டா பெத்தவங்களுக்கு ஒரு ஆசை இருக்குல்ல, நம்ம குழந்தை என்ன மேக்கப் போட்டிருக்குன்னு பாக்கிறதுக்காக.
ஆமா.
அது மாதிரி ஒரு குழந்தையோட அப்பா வந்தாரு. அந்த குழந்தை பாத்துருச்சு.
ம்.
அந்த குழந்தை அப்பா பார்த்தோன்னா என்கிட்ட சொல்லுது, ஏ எங்க அக்கா வந்திருக்காங்க, போய் பார்த்துட்டு வந்துடவான்னுச்சு. உங்க அக்கா வந்த பார்த்துட்டு வான்னு அமுச்சு விட்டேன்.
ம்.
அவங்க அம்மா பின்னாடியே வந்தாங்க, டீ கூடையோட வந்தாங்க.
சரி.
ஏ எங்க அம்மா வந்துட்டாங்க, போய் பார்த்துட்டு வந்துடவான்னுச்சு. பார்த்துட்டு வான்னு சொல்லி அமுச்சு விட்டேங்க.
ஆ.
எங்க ஸ்கூல்ல ஆளினால் அன்னலட்சுமி டீச்சர் நான் தான். நடுவர் அவர்களே, ஆளினால் அன்னலட்சுமி டீச்சர் நான் தான்.
ஆ. ஆ.
ஆடுறது பாடுறது ஓடுறது பேசுறது எல்லாமே நான் தான்.
ஆ. ஆ.
சரியா 6 மணிக்கு ஆண்டு விழா ஆரம்பிச்சிச்சு.
சரி.
நான் தான் நிகழ்ச்சியை தொடங்கி வச்சேன்.
ம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது என் பள்ளியின் ஆண்டு விழா துவங்க இருக்கின்றது. ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெற்றோர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இதோ என் பள்ளியின் மழலை செல்வங்கள் இறை வணக்க பாடலை பாடுவார்கள். நான் ஸ்கிரீனுக்கு உள்ள போயிட்டேன். இந்த ஜல்லிக்கட்டு காலமா ஜோடிச்சு வச்சேன் பாரு, 10ம் ஒரே மாதிரி வாய வச்சுட்டு நின்னுச்சியா. ஏ பாட ஆரம்பிக்கலாமா? மரியாதையா பாடிட்டு உள்ள வாங்கன்னு.
ஆ.
அதுல ஒண்ணு மைக் டெஸ்ட் பண்ணுச்சு பாருங்க.
ஆ.
அதாங்க கில்லாடியான அறிவாளி புள்ள.
ஆ.
நிசாவும் அந்த ஸ்கூல்ல தான், பொண்ணு அந்த ஸ்கூல்ல தான் படிக்குது. மைக் டெஸ்ட் பண்ணுச்சு பாரு.
ஆ.
Hello
hello.
hello, mic testing 1 2 3.
ஆ.
இப்பொழுதுனா லிப்ஸ்டிக் ஒட்டிக்குமாயா?
ஆ.
இப்பொழுது நாங்கள் இறைவனுக்கு ஃபாதலை ஃபாத போகிறோம்.
ஆ. ம்.
எனக்கு கடுப்புனா கடுப்பு. அதுல ஒண்ணு மைக் டெஸ்ட் சிறப்பா பண்ணுச்சுங்க.
ம்.
Hello mic testing 1 2 3. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால்னு அந்த பாட்டை பாடல, முருகான்னு சொன்னா ஒட்டிக்குமாயா?
ஆ.
இது தெரியாம நான் அந்த பாட்டை சொல்லி கொடுப்பேனா? வந்த கெஸ்ட் பூரா அந்த பக்கம் 5 பேர் இந்த பக்கம் 5 பேர் தெரிச்சு ஓடுறாங்கய்யா.
ஆ.
எங்க ஊர் கலெக்டர் வந்து என்னை கூப்பிட்டாரு, மிஸ் இங்க வாங்கன்னு கூப்பிட்டாரு.
ஆ. ஆ.
நான் என்னங்க சார் பெருமை பீத்த கலையம் குடிக்கிறது ஓட்ட கலையம் சொல்லுங்க சார் போய் நின்ன பாருங்க.
ஆ.
இந்த பாட்டை சொல்லி தந்த டீச்சர் யாருன்னு கேட்டாரு. நான் தான் சார்னு பெருமையா சொன்னேன். உன் வாய் மாதிரியே சொல்லி கொடுக்கணும்னு போயிட்டாரு.
பா.
நடுவர்களே, தனியார் பள்ளியில இப்படிப்பட்ட குழந்தைகளுக்கெல்லாம் வாய்ப்பு பல வகையில் அமைந்திருக்கும். ஆனால் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய என் ஏழை குழந்தைகளுக்கு யார் வாய்ப்பை அள்ளி தருவார் என்று என்னுடைய தளபதியார் நினைத்தார். அரசு பள்ளிகளுக்கு மாவட்டங்கள் தோறும் கலை திருவிழா என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அந்த குழந்தைகளினுடைய வளர்ச்சியையும் அறிவையும் ஆற்றலையும் இந்த உலகம் அறிய செய்த அற்புதமான திட்டம் தான் இல்லையா?
ஆ. அருமை.
அப்படிப்பட்ட அந்த திட்டத்தின் மூலமாக புதுக்கோட்டையை சார்ந்த ஒரு மாணவி பாடின பாட்டும் ஆடின ஆட்டமும் 28 மில்லியன் வியூஸ்க்கு மேல போய் நம் தமிழினத்தின் பெருமையை ஒரு தமிழச்சி கட்டி காக்க முடியும் என்கின்ற ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து சேர்த்ததுனால தான் இந்த பெருமையை கிடைச்சது. நடுவர் அவர்களே, மண்ணுரிமையா தான் பெண்ணுக்கே இன்னைக்கு உரிமை கிடைத்திருக்கிறத நம்ம மறந்துடக்கூடாது இல்லையா?
ம்.
ஒரே ஒரு விஷயங்க, மேடை ஏறத்துக்கு முன்னாடியே பட்டாசுகளை வெடிக்க வைத்து நடை போடக்கூடிய தலைவர்களுக்கு மத்தியில் நம்மளுடைய மாற்றுத் திறனாளிகளுக்கெல்லாம் இலவச பட்டா கொடுத்து அவர்களை மாற்றும் திறனாளியாக வாழ்க்கையில் மாற்றுப்பாதையை அமைத்துக் கொடுத்த என் தங்க தளபதியார் நிச்சயம் மண்ணுரிமைக்காக தான் போராடி கொண்டிருக்கிறார் இல்லையா? நல்லா யோசிச்சு பார்க்கணும். தமிழனின் வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு, எக்ஸ்கியூஸ் மீ, வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு.
ஆ ம்
நீங்க காளை அடக்குவீங்களா?
காளையாவா?
நீங்க காளை அடக்கிருக்கீங்களா?
அம்மா ஏம்மா கேட்குற? கட்டினதையே அடக்க முடியல, கட்டாத எங்கே அடக்குது?
நடுவர் அவர்களே, நல்ல வேளை உண்மையை சொல்லிட்டீங்க.
ஆ
எத்தனை தலைவர்கள் வந்தாலும் கூட ஜல்லிக்கட்டை மட்டும்தான் நடத்தி பார்த்தார்கள்.
ம்
ஆனால் ஜல்லிக்கட்டுக்கே வரலாற்று படைக்கக்கூடிய அளவுக்கு நம் மதுரையில் அதற்கும் ஒரு கட்டிடத்தை அமைத்து என் வீர விளையாட்டுக்கும் வீர தமிழுக்கும் பெருமை சேர்த்த ஒரு அற்புதமான ஆனால் தங்க மகன் உதயநிதியுடைய அவர்களும் வந்து நமக்கு பெருமை சேர்த்திருக்காரு இல்லையா?
ம்
நிறைவா ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லி முடிக்கிறேன் நடுவர் அவர்களே.
ஆ.
ஏன் தெரியுமா? மக்களுடைய பிரச்சனையை பூரா தேடி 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 போய் சென்று மக்களை நாடி நாடி சென்று தன்னுடைய அரசியல் சாதனையை உலக சாதனையாக மாற்றி காட்டிய என்னுடைய தங்க தளபதிக்கு பெண்ணுரிமையா முன்னுரிமையா என்பது நீங்கள் தீர்ப்பை சொல்வதை விட அடுத்து வர தேர்தல்களில் நம் திமுக கழகத்துக்கே ஓட்டை போட்டு நம் கழகத்திற்கே என்று முன்னுரிமை கொடுத்து உயர்த்துவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.